Hi friends, welcome to channel Kalam Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, 11th ஹிஸ்ட்ரியில் தென்னிந்தியாவின் பண்பாட்டு வளர்ச்சி அப்படின்ற ஒரு லெசன் இருக்குது. இந்த லெசன் தான் பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்ட் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் நம்ம குரூப் 2 அண்ட் குரூப் 4 சிலபஸில் பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி பார்ட்டில் இருக்க ஒவ்வொரு லெசனும் நம்ம டெஸ்ட் ஆல்ரெடி போட்டிருக்கோம். அதுக்கான பிளேலிஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தனியாக ஹிஸ்ட்ரிக்குனே தனியாக நம்ம இது பண்ணியிருக்கோம். அதில் போயிட்டு ஒவ்வொரு டெஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணிக்கிங்க. ஓகே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா 11th ஹிஸ்ட்ரியில் தென்னிந்தியாவின் பண்பாட்டு வளர்ச்சி அப்படின்ற லெசன் தான் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பார்க்க போகிறோம். ஓகே, நம்ம எப்பயும் போல் ஒரு கொஸ்டின் சொல்லுவோம், அதுக்கான ஆன்சர் எழுதி வச்சு எவ்வளோ கொஸ்டின் ஆன்சர் தெரியுது கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். தீபவம்சம் என்ற நூல் எந்த மொழியில் எழுதப்பட்டவை ஆகும்? தீபவம்சம் அப்படின்ற நூல் பார்த்தீங்கன்னா என்ன மொழியில் எழுதப்பட்ட நூல் அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள். சமஸ்கிருதம், கிரேக்கம், பாலி, சீனம். ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா பாலி. ஆப்ஷன் சி பாலி தான் ஆன்சர். ஓகே, இந்த தீபவம்சம் அப்படின்ற நூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு பௌத்த நூல். தீபவம்சம்ன்றது பார்த்தீங்கன்னா ஒரு பௌத்த நூல். இது பார்த்தீங்கன்னா பாலி மொழியில் எழுதப்பட்டிருக்கு. தீபவம்சம், மகாவம்சம் அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா பௌத்த நூல் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா பாலி மொழியில் எழுதப்பட்டிருக்கு. நோட் பண்ணிக்கங்க, பௌத்த நூல்கள். ஓகே, நோட் பண்ணிக்கங்க, தீபவம்சம், மகாவம்சம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. செகண்ட் கொஸ்டின், இரண்டாம் புலிகேசி யாரை தோற்கடித்து தன்னை அரசராக பிரகடனப்படுத்தி கொண்டார்? எப்படின்னா பாருங்க, இரண்டாம் புலிகேசி யாரை தோற்கடித்து தன்னை அரசராக பிரகடனப்படுத்தி கொண்டார் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்க. முதலாம் புலிகேசி, கடம்பர், மங்களேசன், இவற்றில் யாரும் இல்லை. ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி மங்களேசன். மங்களேசனை தோற்கடித்தான் பார்த்தீங்கன்னா இவர் பார்த்தீங்கன்னா தன்னை அரசனாக பிரகடனப்படுத்தி கொண்டிருப்பார். ஓகே, இந்த முதலாம் புலிகேசி அப்படின்ற யார் பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாம் புலிகேசியோட தாத்தா. எப்படின்னா முதலாம் புலிகேசியோட பேரன் தான் பார்த்தீங்கன்னா இரண்டாம் புலிகேசி. ஓகே, கொஸ்டின் பேரலாம். தேர்ட் கொஸ்டின், இரண்டாம் புலிகேசி ஹர்ஷரை தோற்கடித்து எந்த நதிக்கரையில், சாரி, இரண்டாம் புலிகேசி ஹர்ஷரை தோற்கடித்தது எந்த நதிக்கரையில் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள். கங்கை, சிந்து, நர்மதா, சரஸ்வதி. இரண்டாம் புலிகேசி பார்த்தீங்கன்னா ஹர்ஷரை தோற்கடித்தது எந்த நதிக்கரையில் அப்படின்னு கேட்டிருக்காங்க. Options Ganga, Sindhu, Narmada, Saraswati. Okay, answer பார்த்தாலும் ஆன்சர் பார்த்தீங்கன்னா நர்மதா. ஆப்ஷன் சி நர்மதாவில் தான் பார்த்தீங்கன்னா இரண்டாம் புலிகேசி ஹர்ஷரை பார்த்தீங்கன்னா தோற்கடிச்சிருப்பார். ஓகே, இது பார்த்தீங்கன்னா இரண்டாம் புலிகேசியோட ஒரு மாபெரும் வெற்றிகளில் ஒன்று தான் பார்த்தீங்கன்னா, போர் வெற்றிகளில் ஒன்று தான் பார்த்தீங்கன்னா இந்த நர்மதை நதிக்கரையில் ஹர்ஷரை தோற்கடிச்சது அப்படின்றது தான். ஓகே, இரண்டாம் புலிகேசி ஹர்ஷரை தோற்கடித்தது எந்த நதிக்கரையில்னு பார்த்தீங்கன்னா நர்மதா. நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். நாலாவது கொஸ்டின். இதில் பார்த்தீங்கன்னா இரண்டு இது கொடுத்துருக்காங்க. எப்படின்னா option A and option B கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா தவறானவை கண்டுபிடி, ரெண்டில் ஒன்று பார்த்தீங்கன்னா தப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க, தவறானவை கண்டுபிடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஆப்ஷன் ஃபஸ்ட்டு பாருங்கள். விஸ்யா அப்படின்னா பார்த்தீங்கன்னா விஸ்யாபதி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. விஸ்யானா விஸ்யாபதினு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு புக்தினா நலக்கவுண்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. புக்தினா நலக்கவுண்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, இதோட என்ன எது தவறுன்னு பார்த்தாலும் விஸ்யா பார்த்தீங்கன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா விஸ்யா பார்த்தீங்கன்னா விஸ்யாவோட தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விஸ்யாபதி. எப்படின்னா பாருங்கள், விஸ்யாவோட தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விஸ்யாபதி. ஓகே, புக்தியோட தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நலக்கம்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அது தவறு. புக்தியோட தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா போகபதி. போகபதி போகபதி. புக்தியோட தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா போகபதி. விஸ்யாவோட தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விஸ்யாபதி. அப்புறம் ஆப்ஷன் பி தான் தப்பு, நோட் பண்ணிக்கங்க. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். அஞ்சாவது கொஸ்டின், கூற்று கொடுத்தாங்க, கூற்று சரியா தவறா? ஓகே, சாளுக்கியர்கள் வைணவத்திற்கு அதிக ஆதரவு கொடுத்தனர். எப்படின்னா பாருங்கள், சாளுக்கியர்கள் பார்த்தீங்கன்னா வைணவத்துக்கு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா அதிக ஆதரவு கொடுத்தனர் அப்படின்ற கொடுத்துருக்காங்க. ஓகே, கூற்று சரியா தவறா அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் கூற்று தவறு. ஏன்னு பாருங்கள், இந்த சாளுக்கியர்கள் பார்த்தீங்கன்னா சைவம் வைணவம் இரண்டுக்குமே பார்த்தீங்கன்னா சம ஆதரவு கொடுத்துருப்பாங்க. சம ஆதரவு பார்த்தீங்கன்னா இரண்டு மதங்களுக்கும் கொடுத்துருப்பாங்க. சைவத்துக்கும் கொடுத்துருப்பாங்க, வைணவத்துக்கும் கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா சிவனுக்கும் பார்த்தீங்கன்னா சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பார்த்தீங்கன்னா கோயில்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக எழுப்பியிருப்பாங்க. இந்த சாளுக்கியர்கள் பார்த்தீங்கன்னா சிவனுக்கும் அதிக கோயில்கள் எழுப்பியிருப்பாங்க. அதே மாதிரி விஷ்ணுவுக்கும் அதிக கோயில்கள் எழுப்பி முறையான வழிபாடுகள் பார்த்தீங்கன்னா செஞ்சுருப்பாங்க. இங்கே இந்த இடத்துல என்ன கொடுத்துருக்காங்க, சாளுக்கியர் வைணவத்திற்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது தவறு, நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பெறலாம். ஆறாவது கொஸ்டின், ஐகோலில் மொத்தம் எத்தனை கோவில்கள் அமைந்துள்ளது? எப்படின்னா பாருங்கள், ஐகோல் குகை கோயிலில் பார்த்தீங்கன்னா எத்தனை கோவில்கள் அமைந்துள்ளது அப்படின்றதான் கேள்வி. இந்த ஐகோல்ன்றது பார்த்தீங்கன்னா ஒரு கோயிலின் வளாகம் அப்படின்னு கூட சொல்லலாம், ஒரு முக்கியமான வளாகம் அப்படின்னு கூட சொல்லலாம். இதில் பார்த்தீங்கன்னா எத்தனை கோயில்கள் உள்ளது அப்படின்றதான் கேள்வி. ஆப்ஷன் பாருங்கள், 60 கோவில்கள், 70 கோவில்கள், 80 கோவில்கள், 50 கோவில்கள். ஓகே, ஆன்சர் பார்த்தலாம். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா 70 கோவில்கள். இந்த ஐகோல் குகை கோயிலில் பார்த்தீங்கன்னா மொத்தம் எத்தனை கோயில்கள் உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா 70 கோயில்கள், ஏறத்தாழ 70 கோயில்கள் இருக்குது. நோட் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், ஒரு கூற்று கொடுத்துருக்காங்க, சரியா தவறு அப்படின்றதான் கேள்வி. ஓகே, கூற்று பாருங்கள். இரண்டாம் விக்ரமாதித்தன் காஞ்சிபுரத்தை கைப்பற்றியதன் நினைவாக அவனுடைய மனைவியின் ஆணைப்படி விருபாக்சர் கோவில் கட்டப்பட்டது. எப்படின்னா பாருங்கள், இரண்டாம் விக்ரமாதித்தன் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தை கைப்பற்றிய நினைவாக அவனுடைய மனைவியின் ஆணைப்படி விருபாக்சர் கோவில் கட்டப்பட்டது. ஓகே, கூற்று சரியா தவறா? ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா கூற்று சரி. ஏன்னு பாருங்கள், இந்த விருபாக்சர் கோவில் பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாம் விக்ரமாதித்தன் மனைவியோட ஆணைப்படி தான் கட்டப்பட்டிருக்கும். இந்த காஞ்சிபுரத்தை பார்த்தீங்கன்னா கைப்பற்றியிருப்பார் இரண்டாம் விக்ரமாதித்தன். அதோட நினைவாக தான் பார்த்தீங்கன்னா இந்த விருபாக்சர் கோவில் கட்டப்பட்டிருக்கு. இந்த விருபாக்சர் கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகா மாநிலம் பாகல்காட் அப்படின்ற பார்த்தீங்கன்னா மாவட்டத்தில் பட்டாடக்கல் அப்படின்ற இடத்துல இருக்குது. எப்படின்னா பாருங்கள், விருபாக்சர் கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகா மாநிலம் பாகல்கோட் அப்படின்ற மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா பட்டாடக்கல் அப்படின்ற ஒரு இடத்துல கிராமத்தில் தான் பார்த்தீங்கன்னா இந்த விருபாக்சர் கோவில் இருக்குது. நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. எட்டாவது கொஸ்டின், கேரளாவை சேர அரசர்கள் எந்த நூற்றாண்டுகளில் ஆண்டனர்? எப்படின்னு பாருங்கள், கேரளாவை பார்த்தீங்கன்னா சேர அரசர்கள் எந்த நூற்றாண்டுகளில் ஆண்டனர் அப்படின்றதான் கேள்வி. ஆப்ஷன் பாருங்கள், பொது ஆண்டு 6 முதல் 8, 6 முதல் 7, 6 முதல் 9, 6 முதல் 10. ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா 6 முதல் 9, ஆப்ஷன் சி 6 முதல் 9 நூற்றாண்டுகளில் தான் பார்த்தீங்கன்னா சேர அரசர்கள் பார்த்தீங்கன்னா கேரளாவை ஆட்சி புரிந்தனர். அப்படியே ஆட்சி புரிந்திருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவர்களோட வரலாறு பார்த்திங்கன்னா 9ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் தான் பார்த்திங்கன்னா தெரிய வந்திருக்கு. எப்படின்னா இவங்களோட வரலாறு பார்த்திங்கன்னா 9ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தெரிய வந்திருக்கு. நோட் பண்ணிங்க. 6லேருந்து 9 நூற்றாண்டு வரையும் ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. இருந்தாலும் 9ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் தான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வந்திருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருலாம். 9வது கொஸ்டின். இதில் பார்த்தீங்கன்னா இந்த 3 இது கொடுத்துருக்காங்க. 3 கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா ஒரு இது தவறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, பொருந்தாதை கண்டுபிடி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் பாருங்கள், மந்திரி தளபதினு கொடுத்துருக்காங்க, அமத்தியா ஆலோசகர்னு கொடுத்துருக்காங்க, மந்திரி மண்டலா அமைச்சர் குழு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, மந்திரினா தளபதினு கொடுத்துருக்காங்க, அமத்தியான ஆலோசகர்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, மந்திரி மண்டலான்னு பார்த்தீங்கன்னா அமைச்சர் குழு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, ஆன்சர் பார்த்தலாம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா மந்திரி தளபதி அப்படின்றதான் பார்த்தீங்கன்னா தவறு. பொருந்தாதது பார்த்தீங்கன்னா மந்திரி தளபதி அப்படின்றதான் பொருந்தாதது. இதுக்கு மந்திரினா என்னென்ன அர்த்தம் பார்த்தீங்கன்னா ராஜதந்திரி அப்படின்னு அர்த்தம். ராஜதந்திரி அப்படின்றதான் பார்த்தீங்கன்னா இந்த மந்திரிக்கு அர்த்தம். ஓகே, அமத்தியான பார்த்தீங்கன்னா ஆலோசகர், மந்திரி மண்டலம் பார்த்தீங்கன்னா அமைச்சர் குழு. நோட் பண்ணிக்கங்க. ஓகே, மந்திரினா பார்த்தீங்கன்னா ராஜதந்திரி அப்படின்னு அர்த்தம். ராஜதந்திரி. ஓகே, 10வது கொஸ்டின். கூற்று கொடுத்துருக்காங்க, சரியா தவறா? ஓகே, பல்லவர்கள் காலத்தில் சென்னை முக்கியமான வணிக மையமாக இருந்தது. பல்லவர்கள் காலத்தில் பார்த்தீங்கன்னா சென்னை பார்த்தீங்கன்னா முக்கிய வணிக மையமாக இருந்திருக்கு. நோட் பண்ணிங்க. ஓகே, இந்த இடத்துல நம்ம என்ன தெரிஞ்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா இந்த நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மூவேந்தர்கள் ப்ளஸ் இந்த பல்லவர்களும் பார்த்தீங்கன்னா எந்த பகுதிகளை ஆட்சி செய்தனர் அப்படின்றது தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சிருந்தால் பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டினுக்கு ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். ஓகே, பல்லவர்கள் காலத்தில் பார்த்தீங்கன்னா சென்னை முக்கியமாக வணிக மையமாக இருந்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, கூற்று சரியாக தவறா? ஓகே, கூற்று பார்த்தீங்கன்னா தவறு. ஏன்னு பார்த்தீங்கன்னா பல்லவர்கள் காலத்தில் முக்கிய வணிக மையமாக இருந்தது என்ன பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம். காஞ்சிபுரம் தான் பார்த்தீங்கன்னா முக்கிய வணிக மையமாக இருக்கும். நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. 11வது கொஸ்டின். 11வது கொஸ்டின் பாருங்கள். முதலாம் மகேந்திரவர்மன் மத்த விலாச பிரகசனம் எப்படின்னா பாருங்கள், முதலாம் மகேந்திரவர்மன் மத்த விலாச பிரகசனம் என்னும் நூலை எந்த மொழியில் எழுதினார்? எப்படின்னா பாருங்கள், முதலாம் மகேந்திரவர்மன் பார்த்தீங்கன்னா எழுதுனது மத்த விலாச பிரகசனம் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. ஓகே, இவர் எந்த மொழியில் எழுதினார் அந்த நூலை அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள், அரபு மொழியில், லத்தீன், தமிழ், சமஸ்கிருதம். ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதம். ஆப்ஷன் டி சமஸ்கிருத மொழியில் எழுதியிருப்பார். இந்த முதலாம் மகேந்திரவர்மன் பார்த்தீங்கன்னா மத்த விலாச பிரகாசனம் அப்படின்ற நூலை பார்த்தீங்கன்னா சமஸ்கிருத மொழியில் எழுதியிருப்பார். நோட் பண்ணிக்கிங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதம் ரொம்ப முக்கியமான ஒரு மொழியாக இருந்திருக்கு இந்த இலக்கியம் இலக்கணத்தில். எப்படின்னா இலக்கியம் எழுதுறதுல ஒரு முக்கியமான மொழியாக இருந்தது என்ன பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதம். நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, 12வது கொஸ்டின். காவியதர்சா என்பது மிகச்சிறந்த டேஷ் நூலாகும். எப்படின்னா பாருங்கள், காவியதர்சா அப்படின்றது பார்த்தீங்கன்னா மிகச்சிறந்த டேஷ் நூலாகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன்ஸ் பாருங்கள், இலக்கியம், இலக்கணம், கவிதை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, ஆன்சர் பார்த்தாங்கன்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா இலக்கணம். ஆப்ஷன்ஸ் பி இலக்கண நூல். பார்த்தீங்கன்னா இந்த காவியதர்சா அப்படின்றது பார்த்தீங்கன்னா மிகச்சிறந்த பார்த்தீங்கன்னா இலக்கண நூல், அணி இலக்கண நூலாகும். ஓகே, இது பார்த்தீங்கன்னா யார் எழுதுனா பார்த்தீங்கன்னா தண்டி அப்படின்ற ஒரு பல்லவ அரசர் எழுதியிருப்பார். எப்படின்னா பார்த்தீங்கன்னா தண்டி அப்படின்ற ஒரு பல்லவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த இதை எழுதியிருப்பார் தண்டி. நோட் பண்ணிங்க, தண்டி அப்படின்றவர் தான் எழுதியிருப்பார். தண்டி நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். 13வது கொஸ்டின், எல்லோரா குகைகளை எந்த ஆண்டு உலக பாரம்பரிய சின்னமாக யுனெஸ்கோ அறிவித்தது? எல்லோரா குகைகளை பார்த்தீங்கன்னா எந்த ஆண்டு உலக பாரம்பரிய சின்னமாக யுனெஸ்கோ அறிவித்தது அப்படின்றதான் கேள்வி. இந்த எல்லோரான்றது பார்த்தீங்கன்னா ஒரு குடைவரை கோவில்கள். இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 34 குகை கோவில்கள் இருக்குது, குகைகள் உள்ளது. அப்படின்னா எல்லோராவில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 34 குகைகள் உள்ளது. நோட் பண்ணிங்க. ஓகே, இந்த எல்லோரா கோவிலில் பார்த்தீங்கன்னா குகைகளை பார்த்தீங்கன்னா எந்த ஆண்டு யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னம் அறிவித்தது அப்படின்றதான் கேள்வி. ஆப்ஷன் பாருங்கள், 1982, 1983, 1984, 1985. ஓகே, ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1983. ஆப்ஷன் பி 1983 தான் பார்த்தீங்கன்னா உலக பாரம்பரிய சின்னமாக யுனெஸ்கோ அறிவிச்சிருக்கும். ஓகே, நோட் பண்ணிக்கோங்க. 14வது கொஸ்டின், மகாபலிபுரம் கோவில் எத்தனை கருவறைகளை கொண்டது? எப்படின்னா பாருங்கள், மகாபலிபுரம் கோவில் பார்த்தீங்கன்னா எத்தனை கருவறைகளை கொண்டது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் ஆப்ஷன் பாருங்கள், ஒரு கருவறை, 2 கருவறை, 3 கருவறை, 4 கருவறை. ஆப்ஷன் பாருங்கள், 1, 2, 3, 4 கருவறைகள் அப்படின்ற கேட்டிருக்காங்க. ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் ஆன்சர் பார்த்தீங்கன்னா 3 கருவறைகள். 3 கருவறைகளை கொண்டது தான் பார்த்தீங்கன்னா இந்த மகாபலிபுரம் கோயில். இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பார்த்தீங்கன்னா கருவறைகள் முக்கியமாக அமைச்சிருக்காங்க. முக்கியமான கருவறை என்னென்னு பார்த்தீங்கன்னா சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பார்த்தீங்கன்னா அமைச்சிருக்காங்க. நோட் பண்ணிங்க. ஓகே, முக்கியமான என்ன கருவறை பார்த்தீங்கன்னா சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் அமைத்துள்ள கருவறை தான் முக்கியமானது. ஓகே, 15வது கொஸ்டின், தேவாரம் என்பது எத்தனை நூல்களை கொண்டதாகும்? தேவாரம் பார்த்தீங்கன்னா எத்தனை நூல்களை கொண்ட ஒரு தொகுப்பு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே ஓகே ஆப்ஷன் பாருங்கள், முதல் 5 நூல்கள், முதல் 6 நூல்கள், முதல் 7 நூல்கள், முதல் 8 நூல்கள். இது பார்த்தீங்கன்னா தேவாரம் பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, இந்த தேவாரம் எதுக்குள்ளே அடங்கும்னு பார்த்தீங்கன்னா 12 திருமுறைகள், அதுக்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா இந்த தேவாரம் பார்த்தீங்கன்னா அடங்கும். 12 திருமுறைகளில் ஒன்று தான் பார்த்தீங்கன்னா இந்த தேவாரம். அதில் பார்த்தீங்கன்னா தேவாரம்ன்ற பார்த்தீங்கன்னா எத்தனை நூல்களை கொண்டது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆப்ஷன் பாருங்கள், 5, 6, 7, 8. ஓகே, ஆன்சர் பார்த்தீங்கன்னா முதல் 7 நூல்களை கொண்டது தான் பார்த்தீங்கன்னா இந்த தேவாரம். முதல் 7 நூல்கள் பார்த்தீங்கன்னா தேவாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இந்த தேவாரத்தை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 3 தான் யார் எழுதியிருப்பான்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 7ன்னு சொல்லியாச்சு. அதில் ஃபஸ்ட்டு 3 1 to 3 யார் எழுதியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா அப்பர் சம்பந்தர், சாரி சம்பந்தர் அப்படின்றவர் எழுதியிருப்பார். சம்பந்தர் அப்படின்ற எழுதியிருப்பார். முதல் 3 நூல்களை பார்த்தீங்கன்னா எழுதுன பார்த்தீங்கன்னா சம்பந்தர். 4லிருந்து 6 வரை எழுதுனவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா 4 to 6 யார் எழுதியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா அப்பர். முதல் 3 நூல்னா பார்த்தீங்கன்னா சம்பந்தர். செகண்ட் பார்த்தீங்கன்னா 4 to 6 யார் எழுதியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா அப்பர். ஏழாவது மட்டும் யார் எழுதியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா சுந்தரர். சுந்தரர் ஏழாவது நூலை மட்டும் பார்த்தீங்கன்னா யார் எழுதியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா சுந்தரர் அப்படின்றவர் எழுதியிருப்பார். மொத்தம் 7 நூல்களை பார்த்தீங்கன்னா தேவாரம் அப்படின்னு அழைக்கிறாங்க. மொத்தம் 12 திருமுறைகள், 12 நூல்களை பார்த்தீங்கன்னா 12 திருமுறைகள் அழைப்பாங்க. அதில் முதல் 7 நூல்களை பார்த்தீங்கன்னா தேவாரம் அப்படின்னு அழைப்பாங்க. நோட் பண்ணிக்கிங்க. ஓகே, நம்ம பார்த்தீங்கன்னா இது வரையும் பார்த்தீங்கன்னா மொத்தம் 15 கொஸ்டின் சொல்லியிருப்போம். 15 கொஸ்டினுக்கு எவ்வளோ கொஸ்டின் ஆன்சர் தெரியும் பாருங்கள். ஓகே, இந்த லாஸ்ட்டாக சொன்ன இந்த தேவாரம் 12 திருமுறைகள் பார்த்தீங்கன்னா நம்ம சிலபஸ் ஸ்ட்ரெயிட்டாகவே 12 திருமுறைகள் அப்படின்ற ஒரு டாப்பிக்கே இருக்குது. ஓகே, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான டாபிக் தான். நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் நம்ம கொடுத்துட்ருக்கோம். முக்கியமான, அதாவது ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான டாபிக்ஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். ஓகே, நம்ம வீடியோ ஃபஸ்ட் தடவை பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் பெல் ஐக்கன் டச் பண்ணுங்க. அப்புறம் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். Okay, thank you.